எல்லாருக்கும் வணக்கம். குட்டிமா டிவிக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. என் பேர் விசித்திரன். ஆர்கே வெள்ளிமேகம் திரைப்படம் திரையரங்கிற்கு வர இருக்கிறது. அதை நீங்கள் எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படணும்னு நான் ஆசைப்படுறேன். உண்மைக்கே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எப்படி இருக்கணும், என்ன சொகுசாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கதையில் சொல்லியிருக்காங்க sainuchavakadan. உண்மைக்கே அவருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி எங்கள் பிஜி ராமச்சந்திரன் தயாரிப்பாளர், அவருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஒரு கேரளாவிலேருந்து வந்து ஒரு தமிழ் ஆர்டிஸ்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, ஆரோக்கியமாகவும் இருக்குது. இந்த படம் ஓடுச்சு அப்படின்னா இன்னொரு நூறு குடும்பம் வாழும். அந்த மலையாள டீமும் அடுத்தடுத்து படம் எடுக்கும், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும், எனக்கும் வாய்ப்பு கிடைக்கும். உண்மைக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் நான். நன்றி, வணக்கம். குட்டிமாவுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. ரெண்டு.
நேயர்களுக்கு வணக்கம். நான் ரூபேஸ்வரன் பாபு பேசுகிறேன். ஆர்கே வெள்ளிமேகம் என்னோட ஃபர்ஸ்ட் டெபியூட் மூவி. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது mister supreme director sainuchavakadan sir அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. And producer mister P G Ramachandran sir அவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வந்து நான் செகண்ட் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் ஒரு thriller, horror, comedy, family subject இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் சேர்ந்தது இந்த ஆர்கே வெள்ளிமேகம். இதில் நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப வெல் நோன். அதாவது இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே Kerala, from Kerala. But artist வந்து நிறைய பேர் வந்து from most of them are from Tamil Nadu and Kerala, கர்நா கர்நாடகா அந்த மாதிரி ஸ்டேட்லேருந்துலாம் பண்ணியிருக்காங்க. விஜய் கௌரிஷ் பண்ணியிருக்காரு. அண்ட் நம்ம சுப்பிரமணியபுரம், சிறுத்தை படத்தெல்லாம் பண்ண விசித்திரன் அண்ணன் அவர் பண்ணியிருக்காப்புல, வின்சென்ட் ராய் சார், சார்மிளா மேம், இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. வர பன்னெண்டாம் தேதி ஜூலை மாதம் ரிலீஸ் ஆக இருக்கு ஆர்கே வெள்ளிமேகம். உங்களோட ஆதரவை வந்து நீங்கள் தேட்டரில் தெரிவிப்பீங்கன்னு நான் ரொம்ப நன்றி ரொம்ப கேட்டுக்கிறேன். குட்டிமா நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you.